அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சந்தோஷமாக பழக்கக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். பணம் சம்பாதிக்கிறது மட்டும் ஒரு குறியாக இருப்பாங்க. இருந்தாலும் எல்லாரையும் மதிக்கிறது, மற்றவங்களுடைய உணர்ச்சிக்கு ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க, ஆசைக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள இடைவெளியை அறிந்து வைத்து இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எதையுமே சம நோக்குடன் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான குணம் படைத்தவங்க, இயற்கையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்க, ரொம்ப நியாயவாதிக. அதே மாதிரி இவங்களுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப வசீகரமான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க எல்லாருக்கிட்டையும் எப்படி பழகுவாங்க அப்படின்னா காற்றை போல் எல்லாருக்கிட்டையும் கலந்து பேசக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப இனிமையானவங்களும் போல். அதே மாதிரி இவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப யதார்த்தமாகவும் இருக்கும். ரொம்ப தெரியாதவங்க கிட்ட பழகும்போதும் கூட ரொம்ப யதார்த்தமாக பழகுவாங்க. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு அவங்களுடைய முகத்தை பார்த்தே ஓரளவு கணிக்கக்கூடியவங்களாக இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. யார் இந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலா ராசிக்காரங்க தான். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது, நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை இந்த ஆண்டில் குறையுமா, உங்களுடைய மனதில் ஆள் மனதில் இனம் புரியாத ஒரு வச்சிட்டு இருக்கீங்களா, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் இந்த ஆண்டில் நிகழ இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். தொழிலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது, குடும்பத்தில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ அல்லது உறவுகள் வகையிலையோ யாராவது துளாராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இதுநாள் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல அனைத்தும் விலகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இனிமேல் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லா பயிற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை அடியோடு மாற இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய நற்பலன்கள்லாம் இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க.
கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். அடுத்த ஓராண்டு காலமே அனைத்து பயிற்சிகளும் இந்த துலாமிற்கு அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் குரு அமருதல் அப்படிங்கிறது ரொம்ப யோகம். பாக்கியஸ்தானத்தோட பார்வை லக்னத்தில் மீது விழுறதுனால சுபகாரியம் வீட்டில் நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். அனைத்து பிரச்சனைகளுமே இந்த ஆண்டில் தீரும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனைகள், மன கஷ்டம், மன வேதனையில் ஒரு சிலர்லாம் இருந்திருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன பாதிப்புகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தின் மீது ரொம்ப அன்பு அக்கறை உள்ள ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆனந்த கண்ணீர் வரக்கூடிய ஒரு ஆண்டுன்னு கூட சொல்லலாம். நிறைய விஷயங்களுக்காக இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் நடக்கும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருக்காங்க அப்படின்னா சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். ஒரு சிலர்லாம் வண்டி வாகனம் வாங்கலாம், அல்லது மனை வாங்கலாம், அல்லது நல்ல ஒரு அலுவலகத்தில் நல்ல ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக அந்த வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக மீடியா துறையில் நமக்கு ஒரு வேலை கிடைக்காதா அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா மீடியா துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வெகு நாள் ஆசைப்பட்ட ஒரு வாய்ப்பு இந்த டைமு உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எல்லாத்தையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதனோட நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்லாம் நல்ல ஒரு வருமானத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த துளாராசிக்காரங்க யாராவது ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறாங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபமும் ஆதாயமும் இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கேட்டு போராடி இருப்பீங்க. ஆனால் அது கிடைச்சிருந்துருக்காது. இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆண்டில் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இருக்குது. வேலை வாய்ப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் வியாபாரத்தை விரிவுபடுத்தி நல்ல ஒரு லாபத்தை பெறுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துலேருந்தே நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்தே நீங்கள் ஆரம்பிக்க தொடங்குவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அதுவும் சனி பகவான் உங்களுக்கு அத்தனையுமே வாரி வழங்கால சனி பகவானோட ஆசி இந்த டைமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சூப்பரான வேலை கிடைக்கும். மூணு ஆறு பத்து ஆகிய இடங்களுக்குரியவர் சனி இருக்கும்போது அந்த ராசிக்காரங்களை யாருமே அடித்து கொள்ள முடியாது.
இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சமி சனி வந்து அமர்றதுனால இந்த டைம் ரொம்ப தில்லா அனைத்து விஷயங்கள்லையும் எதிர்கொள்வாங்க. பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் வராது. ஆனாலும் அந்த கடனே உங்களை வளர்க்கக்கூடிய கடனாக அமையும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது இந்த டைமு நல்லது. வீண் வாக்குவாதங்கள் குடும்ப உறுப்பினர்கிட்ட ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல ராகு அமர்றதுனால நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆண்டில் எங்கேயாவது வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. சமூகத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் ஆறாம் இடமான குருவோட வீட்டுக்கு போகிறதுனால பசு மாடங்கள் ஆரம்பித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி மீன் உணவுகளை தொடங்குனீங்கனாலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வேலையாட்கள் வேலை பார்க்குறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் சங்கடங்கள் ஒரு இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மருத்துவ படிப்புக்கான சீட்டு கிடைக்காம ரொம்ப போராடி சித்த மருத்துவத்தில் ஒரு சீட்டு வாய்ப்பு கூடி வரும். அதே மாதிரி மே மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டரை ஆண்டுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே ஏற்படாது அப்படின்னாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அருமையான ஆண்டாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னா துளாராசி அன்பர்கள் லட்சுமி நரசிம்மரை வியாழக்கிழமை தோறும் போய் வழிபட்டுட்டு வர்றது நல்ல பலனை பெற்றுத்தரும். ஏன்னா பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது. குரு ராகுவுடன் சந்த நட்சத்திரத்தின் மேலே அமர்றதுனால அந்த பார்வை வந்து ராசி லக்னத்தின் மேல் விழுவதனால நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே கைகூடி வரும். நல்ல நேரமாக இருக்கிறதுனால சரியான வழியை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையும் அப்படின்னே சொல்லலாம். மறக்காமல் வியாழக்கிழமை தோறும் லட்சுமி நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த துளாராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா வளர்ப்பு பிராணிங்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ வளர்த்துக்கிட்டு வந்த ஒரு பிராணிக்கிட்ட நாங்கள் எப்படிங்க கவனமாக இருக்கிறது, அது எங்களுடைய இது அப்படின்லாம் நீங்கள் வாதாட வேண்டாம். இந்த டைமு உங்களுடைய வீட்டில் ஏதாவது வளர்ப்பு பிராணி வளர்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை மற்றவங்கள கொஞ்சம் பார்த்துக்க சொல்கிறது உங்களுடைய நலத்துக்காக நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் உபயோகித்த ஆடையை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்காதீங்க, அது உங்களுக்கு நன்மையை தரும். அதுவும் கருப்பு நிறத்தை வந்து நீங்கள் அணிகிறத கொஞ்சம் தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி லைட் ப்ளூ கலரையும் அணியிறது ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். கருப்பு நிற ஆடைகளை இந்த துளாராசி அன்பர்கள் தவிர்க்கிறது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.